Hi friends, welcome to cinema ரசிகன். ரொம்ப நாள் கழிச்சு சஜஸ்டட் மூவி செக்ஷனில் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த வீடியோ எடுத்திருக்கேன். யூஸ்வலாக ஒரு வீடியோவில் ஒரு படத்தை பற்றி மட்டும் பேசி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த வீடியோவில் ரெண்டு படத்தை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதையும் முடிஞ்சளவு ஷார்ட்டாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா movie review, old is gold இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்படியே இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் ரெண்டு ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர் த்ரில்லர் மூவியை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற படம் the medium. இது 2021 ரிலீஸ் ஆன தாய்லாந்து பேஸ்டு மூவி. இந்த படத்தோட ஸ்டோரியை ஷார்ட்டாக பார்க்கணுன்னா தாய்லாந்தில் இந்த படத்தோட ஸ்டோரி நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு ஒரு டீம் டாக்குமெண்ட்ரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாய்லாந்தில் இருக்க ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்க செட்டப்பில் இருக்க ஒரு ஷாவ்மேன் லேடியை பார்க்க போகிறாங்க. ஷாவ்மேனா மந்திரவாதி. அவங்க பேய் ஓட்டுற லேடி. அவங்க இந்த மாரி பேய் ஓட்டுற சடங்குகள்லாம் எப்படி பண்ணுறாங்க, உங்களோட வாழ்க்கை என்ன, நீங்கள் எப்படி இந்த மாரி விஷயங்கள்லாம் கலெக்ட் பண்ணீங்க, அந்த மாரி ரிலேட்டட் நாங்கள் ஒரு டாக்குமெண்ட்ரி படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிகிட்ட பர்மிஷன் கேட்டு டாக்குமெண்ட்ரி மூவி எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்க அந்த லேடி அவங்களோட டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி சக்தி கிடச்சிச்சு, அவங்கள பாரம்பரியமாக இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்க டெய்லி ஆக்டிவிட்டி என்ன, எப்படி பேயை ஒட்டுவாங்க, அந்த மாதிரி விஷயங்களையும் அவங்க பண்ணுறதை இந்த டீம் டாக்குமெண்ட்ரியாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில் அந்த ஷாமன் லேடிக்கு ஒரு கால் வருது. அது என்னன்னா, தன்னோட அக்காவோட ஹஸ்பண்ட் இறந்துருப்பாரு. அந்த ஃபினரலுக்காக அவங்கள வர சொல்லி கூப்பிடுவாங்க. இவங்க காரில் போவாங்க. காரில் போகிறப்ப அவங்களுக்கும் அவங்க அக்காவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்ன, அவங்க அக்கா கிறிஸ்டியானிட்டியில் இருப்பாங்க, அதுக்கான காரணம் என்னெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே போவாங்க. அந்த லேடி அங்கே போகிறாங்க. அவங்க அங்கே போய் அங்கே அந்த ஃபினரல் ஈவெண்ட்ஸில் கலந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த லேடி அங்கே சில அப்நார்மலான விஷயங்கள் நடக்கிறத நோட் பண்ணுறாங்க. குறிப்பாக அவங்க அக்காவோட பொண்ணு ஏதோ வித்தியாசமான விஷயங்கள்லாம் பண்ணுற மாரி இவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அங்கே நைட்டு தங்குறப்பையும் அங்கே சில அமானுஷமான விஷயங்கள் நடக்கிறத இவங்க உணர்றாங்க. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயிலை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கூடயே இந்த டாக்குமெண்ட்ரி டீமும் அந்த விஷயங்களை வீடியோவாக கவர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் the medium. இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச விஷயம்னு சொல்லணும்னா இந்த படத்தோட லாஸ்ட்டு 45 மினிட்ஸ் மிரட்டி விட்டுருப்பாங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து இந்த படம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். காரணம், இது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி தான் எடுத்து கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அங்கெல்லாம் பெருசாக ஹாரர் இருக்காது. அந்த லேடி நிறைய எக்ஸ்பிளனேஷன்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு மாதிரி லைட்டாக ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஒன்ஸு அந்த ஃபுனரல் ஈவெண்ட் போயிட்டு அந்த ஷாவ்மேன் லேடி அவங்களோட அக்கா பொண்ணுக்கிட்ட அப்நார்மலான ஆக்டிவிட்டீஸை நோட் பண்ண ஆரம்பித்த பிறகு படம் ஸ்பீடு பிக்கப் ஆயிரும். அதுக்கப்புறம் எந்த இடத்துலையும் வந்து ஸ்லோவாக இருக்காது. கிட்டத்தட்ட போக போக நமக்குள்ள ஒரு பயத்தை உருவாக்கிட்டே போய் Climaxலலாம் மிரட்டி எடுத்துருவாங்க. ஏன்னா அந்த படம் இப்படி போகுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சிருக்கவே மாட்டோம். வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் அமேசான் பிரைமில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர் த்ரில்லர் மூவிஸ்லாம் விரும்பி பார்க்குறவங்க இந்த படத்தை கண்டிப்பாகவே பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற படம் 2022 ரிலீஸ் ஆன ஒரு found footage horror thriller movie. படத்தோட நேம் Incantation. இது ஒரு தாய்வானிஷ் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரியை ஷார்ட்டாக சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்டோரியை நான் லீனியரில் தான் காட்டியிருப்பாங்க படத்தில். ஆனால் நான் லீனியராக சிம்பிளாக சொல்கிறேன். ஹீரோயின் தன்னோட பாய் ஃப்ரெண்ட் ப்ளஸ் அவனோட ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்டோட சொந்த ஊருக்கு போகிறாங்க. காரணம், அந்த ஊரில் சில வித்தியாசமான சடங்கு முறைகள்லாம் இருக்கிறது அந்த ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்ட் மூலம் தெரியும். ஸோ இவங்க 3 பேரும் அங்கே போய் ஒரு டாக்குமெண்ட்ரி மூவி எடுத்து அவங்களோட ஆன்லைன் சேனலில் போட்டால் நிறைய வருமானம் வரும்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் போகிறாங்க. இவங்க 3 பேரும் அங்கே போயிட்டு அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்குறாங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா அவங்க சிட்டிலேருந்து அங்கே போகிறதுனால அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து சும்மா கொஞ்சம் சில இடங்களில் வந்து கொஞ்சம் விளையாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்க வீடியோ எடுக்கிற நோக்கத்தில் மட்டும்தான் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் 3 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. இது அவங்க அங்கே போன பிறகு தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டீம் கொஞ்சம் எனர்ஜி ஆவாங்க. எப்படியாவது இந்த வீடியோ கவர் பண்ணி அது மூலம் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு சீரியஸாக உள்ளார இறங்குவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வில்லேஜில் ஒரு பாதுகாப்பான இடம் மாரி இருக்குது. அது ஒரு டனல் மாரி. அந்த டனலில் சுற்றிலும் மந்திர வார்த்தைகள்லாம் போட்டு ஸ்டிக்கர் மாதிரிலாம் ஒட்டி துணியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. யாரும் உள்ளார போகக்கூடாதுன்னு இவங்க அந்த ஊருக்குள்ளே வந்ததுமே சொல்லியிருப்பாங்க. அதே மீறி தான் இவங்க அந்த இடத்துக்கு போயிட்டு ஹீரோயினை வெளியில் விட்டுட்டு 2 பேரும் அந்த உள்ளார போயிடுவாங்க. அந்த டனலுக்குள்ளே போயிட்டு வெளியில் ஒரு ஆள் தான் வருவான். ஒரே சத்தமாக இருக்கும். அந்த சத்தம் மாதிரிலாம் இருக்க மாதிரி காட்டுவாங்க. ஒரு ஆள் தான் வெளியில் வருவான், இன்னொரு ஆள் உள்ளாரே செத்துருவான். வெளியில் வந்தவனும் கண்ணாப்புனான்னு ஒரு மனநிலை பாதிச்சவன் மாதிரியே சுற்றிட்டு இருந்துட்டு அவனும் அங்கேயே செத்துருவான். ஹீரோயின் அந்த வில்லேஜில் இருக்கவங்களாம் ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமாக நடந்துக்கிறத பாப்பா. உடனே பயந்துட்டு அங்கேருந்து கார் எடுத்துட்டு அந்த ஊரை விட்டே வெளியில் வந்துடுவான். கிட்டத்தட்ட 6 வருஷம் கழிச்சு ஸ்டோரி கன்டினியூ ஆகும். ஹீரோயினோட பொண்ணை ஒரு காப்பகத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்து தான் வளர்க்குறதுக்காக கொண்டு வருவான். கொண்டு வந்து ஹீரோயினும் அந்த சின்ன பொண்ணும் சந்தோஷமாக இருப்பாங்க, அவளோட பொண்ணும். ஆனால் கொஞ்ச நாள், ரொம்ப நாள் இந்த சந்தோஷம் நீடிக்காது. ஹீரோயினோட பொண்ணு அடுத்தடுத்து சில அமானுஷமான விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறத ஹீரோயின் நோட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Incantation. இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச விஷயமும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயர் நான் லீனியர் தான் பண்ணியிருப்பாங்க.
ஸ்டார்டிங்கில் ப்ரெசன்டில் நடக்கிறதுல பெருசாக ஹாரர் எலிமெண்ட்ஸ் இருக்காது. ஆனால் ஒன்ஸ் கொஞ்சம் தூரம் கழித்து பாஸ்ட்லேயும் ப்ரெசன்ட்லேயும் ஹாரர் எலிமெண்ட்ஸை மிரட்டி விட்டுருவாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கட்டத்தில் ஹீரோயின் தனக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் ஆன்லைனில் டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ டெலிகாஸ்ட் பண்ணுறப்ப அவங்க நம்மக்கிட்ட டேரெக்டாக பேசுகிற மாதிரியே இருக்கும். நம்மளே பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க சொல்கிற மந்திர வார்த்தைகள்லாம் சொல்ல வைக்கிற லெவலுக்கு பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட Climax லாம் மிரட்டி விட்டுருப்பாங்கன்னே நான் சொல்லுவேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு படங்களும் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர் த்ரில்லர் மூவிஸ்லாம் விரும்பி பார்க்குறவங்க கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த Incantation படம் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, The Medium படம் அமேசான் ப்ரைமில் இருக்குது. இந்த ரெண்டு படங்களையும் பார்க்க நினைக்கிறவங்க நல்ல ஸ்பீக்கர் செட்டப்போட டிவியில் நைட் டைமில் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹாரர் படத்தை பார்த்து எஃபெக்டை கொடுக்கும். நெக்ஸ்ட் இந்த ரெண்டு படமும் அடல்ட்ஸ் ஒன்லி தான். காரணம் இந்த படத்தில் கொடூரமான விஷயங்கள் இருக்கும். ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு பார்க்க நினைக்கிறவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.